அங்கே இடி முழங்குதே karupasamy தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாளியப்பான karupasamy.
தள்ளிக்காம வரணும்.
எல்லாரும் காலில் விழுவும்.
மறுபடியும் அல்வாசி காலில் கால் வருங்க எல்லாரும்.
உடுமலைப்பேட்டை போயிடுச்சு. எல்லாரும் காலில் விழுந்தாச்சா? நீ உடுமலைப்பட்டையாப்பா? நீ உடுமலைப்பட்டையா? நீ உடுமலைப்பட்ட, நீ உடுமலைப்பட்ட. கருப்பசாமி யாரோ கூப்பிட. ஆமா சரி, ஒரு கேஸ் இருக்கா மாறுறா, அதை மட்டும் காலில் விழுந்து காலில் உட்கார கூப்பிடுறேன்.
அதாங்க தெரியுமா?
உட்காரு. என்ன வேணும்? உட்காருப்பா.
பணம் மட்டும் உட்காரையா?
உன்னுடைய கட்டுமான குடும்பத்தை கருப்பசாமி சுத்தி பார்த்தேன், உன்னோட இல்லத்தை உள்ளத்தை பார்த்தேன். ஒரு பூமியால வந்து நிலவக்கூடிய சூழ்நிலை மாற்றமா அமைஞ்சிருக்கு. அதனால பட்டது நமக்கு வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு எதிரிகளால போட்டியால நம்மளுக்கு வந்து பம்பு தும்பு அமைஞ்சு நிக்குதுடா. அதுல இருந்து நமக்கு இருக்கக்கூடிய நீதிமன்றம் போய் நமக்கு நிலுவையில் நிற்கக்கூடிய கேஸை முடிச்சு கொடுக்கணும். அப்படி முடிச்சு கொடுத்து உன்னுடைய கேஸை வந்து அவங்க சாதகப்படுத்தி நிலத்தை மிச்சம் பண்ணி கொடுத்தா போதுமா? வேற என்ன வேணும்? கடனை கருப்பசாமி ஒரு அளவு தீர்த்து கொடுத்தேன். சித்திரை ஒண்ணு வரையும் பொறுத்துக்கோ. என்ன பொடி காசு வாங்கிட்டு போய் குடும்பத்தை சரி சரி பண்ணி கொடுத்துறேன், கேஸை சாதகம் பண்ணி கொடுத்துறேன், படிப்பை சரி பண்ணி கொடுத்துறேன், நிம்மதி பண்ணி கொடுத்துறேன். போதுமாடா? சரி.
ஸ்ரீவில்லிபுத்தூர் அங்கே அங்கே கால் ஊதுன்னு ஒடியாங்கப்பா. டக்கு
மறுபடியும் மதுரை ஸ்ரீவில்லிபுத்தூர் பேச்சு.
கிட்ட வா, கிட்ட வந்து உட்காருங்க.
இந்த ஆலயத்தில் எத்தனாவது முறை?
கிட்ட போங்க,
ஆ, முதல் முறையா?
கிட்ட போங்க,
குடும்பத்தில் சண்டையா? பணம் காசு வேணும். வண்டி வச்சிருக்கியா? ஓட்டி தரணுமா? உட்கார். நீ உட்கார், கூப்பிடுறேன். வாக்கு உண்டு, ஆனால் லேட்டாகும்.
கிட்ட வா.
ஒரு சுருட்டை ஒரு சூடவை, ஒரு சுருட்டு ஒரு சூடவை. இன்னும் கொஞ்சம் பிரச்சனை சரி பண்ணி விடுறேன். இந்த ஆலயத்துக்கு முதல் முறையா? முதல் முறை. ம். அங்கனக்குள்ள ஒரு கருப்பசாமி குறி கேட்க போனியா? ஆ, அதுக்குதான் சுருட்டு சூடம் போய் வச்சிருக்கிறது விளக்கம் சொல்றேன்.
சோளத்தை பொறுத்து
பொருத்திட்டு விளக்கம் கேட்டது.
நான் பார்த்துட்டியாப்பா? karupasamy பவனுடைய வீட்டை பார்த்தேன், உன் இல்லத்தை பார்த்தேன், உன்னோட தொழிலை பார்த்தேன், உன்னுடைய உள்ளத்தை பார்த்தாச்சு. இன்றைய சூழ்நிலையில karupasamy இன்னைக்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்ன உன்னோட சில பிரச்சனைகளா இன்னொரு ஆலயம் போய் சென்று வாக்கு கேட்டியா? எங்க
முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி சங்கரன் பக்கத்தில் கல்யாணத்துக்கு முன்னாடி
போனியா? என்ன சொன்னாங்க?
கல்யாணத்துக்கான போயிருந்தோம், நடந்துச்சு.
இப்ப என்ன வேணும்?
தொழில் வேலை செய்யணும்.
வண்டி வாகனம் நல்லபடியா அமைச்சு கடன் இல்லாம நிம்மதி பண்ணி கொடுத்தா போதுமா?
போதும் போதும்.
வேற எதுவும் வேணாமா? பண்ணி கொடுத்தா என்ன தருவா?
என்ன செய்யணும்?
ஒவ்வொரு அம்மாவாசைக்கும் எனக்குன்னு உன் கையால் முடிஞ்ச எடுத்து அன்னதானம் கொஞ்சம் கொடுத்துட்டு போயிரு.
ஆ சரிங்க சரிங்க.
ஒரு ஆடி மாசத்துக்கு ஒரு குட்டி வண்டியை பெருக்கி தரேன், வருமானத்தை பெருக்கி தரேன், நிம்மதி பெருக்கி தரேன். ஓடு, பயன்படுத்திக்கோ, சிக்கலை தரேன், ஓடு.
Audio Jungle.
என் பேர் யசோதா குமரேசன், சின்னப்பள்ளிப்பாளையத்திலேருந்து வந்திருக்கேன். அருள்மிகு ஸ்ரீ வந்தாரை வாழவைக்கும் வரந்தரும் ஸ்ரீ பதினெட்டாம்படி கருப்புசாமி பாதம் சரணம். தொட்டியம் வட்டம், திருச்சி மாவட்டம், நாகைநல்லூரில் அமைந்திருக்கிற வரந்தரும் ஸ்ரீ பதினெட்டாம் karuppu karupasamy கோயிலுக்கு முத முதல் வந்தப்போ ஐயா கிட்ட ஒரு வாக்கு கேட்டிருந்தோம். எங்கள் வீடு விற்கிற நிலைமைக்கு வந்துருச்சு, எப்படியாவது காப்பாற்றி தர சொல்லி. அதுக்கு ஐயா வந்து போ, உன் கணவர் பேரில் பத்திரம் பதிவாகி பத்தே நாளில் பணம் வருதுன்னாரு. அதே மாதிரியே பத்தே நாளில் எங்கள் வீட்டுக்காரர் பேரில் பத்திரம் பதிவாகிடுச்சு, பணமும் எங்களுக்கு கிடைச்சிருச்சு. இன்னைக்கு எங்கள் வீட்டை காப்பாற்றி தந்த கருப்புசாமி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.
இந்த karupasamy வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான், இது சத்தியம்.